அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் லேடி சுபிக்ஷா வந்திருக்கேன். இன்றைக்கி ஒரு அழகான புக்கோட ரிவ்யூ தான் கொண்டு வந்திருக்கேன். என்னடா அது திரும்ப திரும்ப ரிவ்யூவான்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, எனக்கு வேறு லீவ் விட்டாங்களா, எங்கள் அம்மா நாலஞ்சு புக்கை தூக்கி போட்டு இந்த அடி இதை படிக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. சும்மா படிக்க சொன்னால் நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துருமா? அந்த இன்ட்ரெஸ்ட்டை வர வைக்க எங்கள் அம்மா ஒரு ட்ரிக்கு ஃபாலோ பண்ணாங்க. அந்த ட்ரிக்கு தான் அவங்க ஃபஸ்ட்டு அந்த புக்கை படிச்சுட்டு அந்த புக்கில் இருக்க இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பாதி மட்டும் எனக்கு சொல்லுவாங்க. அந்த மீதி பாதியை தெரிஞ்சுக்கணுன்னு எங்கள் அம்மா கேட்டு நச்சரிப்பேன். ஆனால் எங்கள் அம்மா அதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீ புக்கை படிக்கணும்ல, நீயே படித்து தெரிஞ்சுக்கோன்னு சொல்லிடுவாங்க என்னைய. அதனால தான் ஒரு சூப்பரான அழகான புக்கை நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணனே. அதனால தான் எனக்கு ரீடிங் ஹேபிட்டே வந்ததே. அந்த மாதிரி எங்கள் அம்மா ஒரு புக்கை படிச்சுட்டு அதில் இருக்க ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டை எனக்கு சொன்னாங்க. அந்த புக்கில் என்ன என்ன இருந்ததுன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தபால் பெட்டி ரெட் கலரில் இல்லைன்னு மட்டும் என்கிட்ட சொன்னாங்க. என்ன கலரில் இருந்திருக்கும், எப்போ மாற்றிருப்பாங்க, எல்லாம் என் மனசுக்குள்ளே வந்துருச்சு. எங்கள் அம்மாவை ரெண்டு வாரமாக கேட்டு நச்சரிச்சிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா இதுக்கு மேலே நச்சரிச்சேன்னா எனக்கு கோபம் வந்துடும், நீ ஒழுங்காக போய் புக்கை படின்னு என்னை அனுப்பிச்சி விட்டாங்க. அதனால் நானும் போய் இந்த புக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்படிப்பட்ட ஒரு க்யூட்டான அழகான புக்கு தான் இந்த புக். இந்த புக்கோட பேர் தபால் பெட்டி எழுதிய கடிதம். இதை நம்ம எஸ்ரா அங்கிள் எழுதியிருக்காரு. தேசாந்திரி பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. இந்த book just seventy rupees and super வர்த்தான book. இந்த புக்கை படிக்க ஸ்டார்ட் பண்ண உடனே எனக்கு வந்துட்டு ஒரு இமேஜினேஷன் டாப் லெவலில் போயிடுச்சு. ஏன்னா ஒரு தபால் பெட்டி எப்படா மனுஷங்களுக்கு லெட்டர் எழுதுது அப்படின்னு. லிட்ரலி என்ன நடக்கும், மனுஷங்க தபால் பெட்டிக்குள்ளே லெட்டர் போட்டுட்ருப்போம். ஆனால் தபால் பெட்டி இங்கே ஒரு மனுஷனுக்கு லெட்டர் எழுதியிருக்கான். அது எப்படி எழுதுச்சு, அதோட ஃப்ரெண்ட்ஸ் யார், அது எப்போ அது எப்போ வந்துட்டு இந்த மாதிரி லெட்டர் எழுதுச்சு, எதுக்காக எழுதுச்சு, எல்லாம் இந்த கதையில் பார்க்கலாம் வாங்க. என்ன ஆகுதுன்னா, தபால் பெட்டி தான் நம்மளோட ஹீரோ. அவருக்கு ஒரு பேர் இருக்குது, டாமா சொ டாமான்னு சொல்லிட்டு க்யூட்டாக இருக்குல்ல. இந்த பேர் வச்சது நம்ம தபால் பெட்டியோட ஃப்ரெண்டு. நம்ம ஃப்ரெண்ட் தபால் பெட்டியோட ஃப்ரெண்டு பேர் வந்துட்டு தங்கமுத்து, இன்னொன்று ரெமி. ஃபஸ்ட்டு தங்கமுத்து எப்படி நம்ம தபால் பெட்டி கூட ஃப்ரெண்ட் ஆனான்னு பார்க்கலாம். அவனோட மூணு வயசில் அவங்க அப்பா இறந்துட்டாரு. அவங்க அம்மா கூலி வேலை செஞ்சு அவனை சிக்ஸ்த்து வரைக்கும் படிக்க வச்சுட்டு டெய்லி சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் சிக்ஸ்த்துக்கு அப்புறம் அவங்க ஊரில் இல்லை. ஸோ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் படிக்கிறதுக்காக அவங்க மாமா ஊருக்கு போய் படிக்கலான்னு எங்கள் அவங்க அம்மா மாமா ஊருக்கு அமுச்சு விட்டாங்க. அங்கே போய் அவங்க மாமா மாமா வீட்டுக்கு வந்துக்கிறது அவங்க அத்தைக்கு சுத்தமாகவே பிடிக்கலையாம். ஸோ தலைக்கு துடைக்க தேங்காய் எண்ணெய் கூட குடிக்க கொடுக்க மாட்டாங்களாம்.
பார்த்தீங்களா எவ்வளோ கொடுமை பண்ணுறாங்கன்னு. பாவம் இல்லை, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கிறான். ஆனால் இத்தனை கம்ஃபர்ட் இருந்து இந்த காலத்தில் படிக்க மாட்டோம். வந்துட்டு என்ன ஆகும்னா, மூணு வயசில் அவங்க அப்பா இறந்துருவார். அதனால் வேறு ஸ்கூல் போகணும்னு சொல்லிட்டு வேறு ஸ்கூல் போகணுன்னு மாமா ஊருக்கு போவான். அவங்க அத்தைக்கு அது சுத்தமாகவே பிடிச்சிருக்காது. அப்படியே அவங்க அம்மாவை மிஸ் பண்ணுவான். எப்படி இருந்தாலும் ஒருத்தங்களை நம்மளை க்ளோஸாக இருக்க ஒருத்தவங்க வந்து பிரிஞ்சிருக்கும்போது கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ அந்த அப்படி இருக்கணும்னு சொ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு லெட்டர் எழுத ஸ்டார்ட் பண்ணான். அதுக்கு போஸ்ட் கார்டு வாங்க பணம் எப்படி வந்ததுன்னா, அவங்க அம் அவங்க மாமா வந்துட்டு இவனுக்கு வார வாரம் ஐம்பது பைசா படம் பார்க்க கொடுப்பாரு. அந்த பணத்தை சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு இந்த போஸ்ட் கார்டெலாம் வாங்கி அவன் லெட்டர் எழுத ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். காலப்போக்கில் அந்த தபால் பெட்டி நம்மளோட தங்கமுத்துக்கிட்ட பேச ஆரம்பிச்சது. பார்த்தீங்களா, புக்கில் தாங்க இந்த மாதிரி மேஜிக்கெல்லாம் நடக்கும். தேங்காய் நார் ஓடும், பட்டர்ஃப்ளை பட்டர் சாப்பிடும், கத்தி கத்தும், என்ன வேணால் நடக்கலாம். இந்த மாதிரி தங்கமுத்து வந்துட்டு அவங்க கூட சகஜமாக ஒரு ஆச்சரியம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டான். இப்படியே ரொம்ப நாள் ஆகுது, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம தங்கமுத்து தபால் பெட்டிக்கு டாமா அப்படின்னு பேர் வைக்கிறான். அதுக்கப்புறம் டா டாமான்னு ஒரு தொப்பியெல்லாம் செஞ்சு போடுறான். எப்படின்னா ஒரு முக்கோண வடிவில் ஒரு தொப்பி, அந்த தொப் தொப்பியில் வந்துட்டு டாமா அப்படின்னு எழுதியிருக்கும். ஸோ அது அழகாக வந்துட்டு அவன் போய் போட்டு விடுறான். கரெக்டாக அந்த தபால் பெட்டிக்கு செஞ்ச அளவில் ம தபால் பெட்டிக்காகவே செஞ்சது மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக சூட் ஆகிருக்கு. அப்புறம் வந்துட்டு நம்மளோட தபால் பெட்டி தபால் பெட்டி ரொம்ப நாள் கழித்து பேசிகிட்டே இருக்கும்போது அப்போ தான் தங்கமுத்துக்கு ஒரு டவுட் வருது. எப்படி நீ ஏன் எப்போ பார்த்தாலும் ப சிவப்பு கலர்லேயே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் இந்த தபால் பெட்டி அந்த இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டை சொல்லும். ஃபேக்டோட ஆன்சர் லாஸ்ட்டில் லாஸ்ட்டில் சொல்கிறேன். என்ன ஆகும்னா, அவங்க ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த தங்கமுத்து வந்துட்டு கேட்பான், இதெல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் தங்கமுத்துக்கு வந்துட்டு ச அழகாக ட்ராயிங் வரைய தெரியும். பார்த்ததை பார்த்தது போலேயே வரைவான். ஸோ தபால் பெட்டிக்கு அந்த விஷயம் தெரியும். அவன் வந்து அப்போ அதுக்கு தபால் பெட்டி என்ன கேட்டுச்சுன்னா, என்னையும் ஒரு படம் வரைஞ்சி கொடுக்குறியா, இது நாள் வரைக்கும் நான் எப்படி இருக்கேன்னு எனக்கே தெரிஞ்சதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு தங்கமுத்து வந்துட்டு ஆச்சரியமாக, நீ எப்படி இருக்கேன்னு இது வரைக்கும் உனக்கே தெரியாதா, சரி நான் உன்னை வரைஞ்சி தரேன்னு அழகாக அதை வரைஞ்சி ரெண்டு நாள் கழித்து கொண்டு வந்து கொடுக்குறான். காலப்போக்கில் அப்படியே தான் இந்த லெட்டர் எழுதுகிற விஷயம் வந்துட்டு அவங்க அத்தைக்கு தெரிஞ்சிருது. அப்போ அவங்க அத்தை கேட்குறாங்க, ஏண்டா ஏன் வீட்டு சோத்தை தின்னுட்டு உங்கள் அம்மாவுக்கு லெட்டர் போட்டுட்டு இருக்கியா அப்படின்னு வந்துட்டு அவனை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தபால் பெட்டிக்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா கடிதம் எழுதக்கூடாதுன்னு தங்கமுத்து தங்கமுத்துவை தங்கமுத்து மேலேயே சத்தியம் பண்ணி வாங்கிட்டாங்க. அதனால தபால் பெட்டிக்கிட்ட போக வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை, குறைந்து போ குறைஞ்சு போச்சு. அதனால் தபால் பெட்டிக்கிட்ட போகிறதே இல்லை. கால அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அப்போ தபால் பெட்டிக்கிட்ட போகிறான். ரொம்ப நாள் கழித்து தபால் பெட்டிக்கிட்ட போகிறான். அப்போ வந்துட்டு தபால் பெட்டி தபால் பெட்டி கிட்ட தங்கமுத்து பேசினான். அப்போ தபால் பெட்டி பேசவே இல்லை. அதுக்கு தங்க தங்கமுத்து என்ன கேட்குறான்னா, என்ன கோவமா அப்படி கேட்குறான். ஆமாம், நீ வேறு ஊருக்கு படிக்க போயிட்டேன்னு நான் நினச்சேன், நீ வேறு ஊருக்கு படிக்க போயிட்டேன்னு நினச்சேன், அதனால தான் உன் மேலே கோவம். ஆனால் இப்போ திரும்பி வந்துட்டேல, ரொம்ப ஹாப்பி அப்படின்னு சொல்லுது. இப்படியே வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு குட்டி அணில் குட்டி வந்துட்டு அந்த போஸ்ட் பாக்ஸ் கூட விளையாடிட்டுருக்கு. அப்போ தங்கமுத்து பார்த்துட்டு, உன்னோட ஃப்ரெண்டா அப்படின்னு கேட்குறான். ஆமாம், இவன் தான் என்னோடய புதிய நண்பன், நீ என்னை விட்டுட்டு கொஞ்ச நாள் போனல்ல, அப்போ அந்த இடைவேளையில் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்டானோம். ஒரு பெரிய வெள்ளம் வந்தது, அந்த வெள்ளத்தில் இவன் மாட்டியிருந்தான் மாட்டியிருந்தான் அப்படி சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கப்புறம் நான் தான் வந்துட்டு இவனை கூப்பிட்டு என் வயிற்றுக்குள்ளே படுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறேன். அந்த வயிற்றுக்குள்ளே அப்படின்னு எதை மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, த அந்த தபால் பெட்டியில் ஒரு ஓட்டை இருக்குல்ல, அதுக்குள்ளே தானே நம்ம லெட்டர்லாம் போடுவோம். அதுக்கடியில் ஒரு குகை மாதிரி ஒன்று இருக்குல்ல, அதுதான் அந்த தபால் பெட்டி என்னோடய வயிறு அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி என் வயிற்றுக்குள்ளே படுத்துக்கோ அப்படியெல்லாம் சொல்லுது. அதனால் அந்த இன்சிடென்ட்லேருந்து அவங்க ரெண்டு பேர் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, அவங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. த அப்போ வந்துட்டு தபால் பெட்டி ஆசையாக தங்கமுத்து கேட்டு கேட்குது, எனக்கெல்லாம் ஒரு அழகான பேர் வச்சல, நம்மளோட அணில் குட்டிக்கும் ஒரு க்யூட்டான பேர் வை அப்படின்னு சொல்லி கேட்குதான். அழகா ஆசையோடு கேட்குது. அதுக்கும் தங்கமுத்து வச்சுட்டா என்ன அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அணில் கொஞ்சம், எனக்கு எதுக்கு பேர், நான் ஒரு அணில் குட்டி அப்படி சொல்லுது. அணில் குட்டின்னு சொல்லுது. இல்லை, நான் உனக்கு பேர் வைக்கிறேன்னு ரெமி அப்படின்னு சொல்லுது. ரெமி அப்படின்னு தங்கமுத்து வந்துட்டு நம்மளோட அணில் கிட்ட சொல்கிறான். அதுக்கு என்ன சொன்ன என்ன சொன்ன ரெமியா, wow, Remi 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 அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு கிளை கிளையாக தாவி தாவி ஓடிட்டே இருக்கு. நம்ம தபால் பெட்டிக்கும் ஒரே ஆசை, அழகா ஒரு டைம் ரெமி அப்படி கூப்பிட்டாராம் நம்ம தபால் பெட்டி. அதுக்கு ரெமி செம்ம குஷியாகி ஈன்னு சிரிச்சிட்டு இருந்தது. இப்படிதான் இவங்க மூணு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, தங்கமுத்து வந்துட்டு நம்ம தபால் பெட்டியை பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்கப்புறம் தங்கமுத்துக்கு என்னாச்சு, நம்ம தபால் பெட்டிக்கு என்னாச்சு, அவங்க அம்மாவுக்கு என்னாச்சு, அத்தைக்கு என்னாச்சு, எப்பவும் சிடு சிடுன்னு இருக்க அத்தைக்கு என்னாச்சு, நான் இவனை பாசமாக பார்த்துக்கிற மாமாக்கு என்னாச்சு, அழகாக அன்பாக இருக்கிற அணிலுக்கு என்னாச்சுன்னு. அணில் அணில் பற்றி கடைசியில் கொடுத்துருக்க மாட்டார், அது ஒரு சஸ்பென்ஸாக முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். இது இவங்களுக்கெல்லாம் என்னாச்சுன்னு நீங்கள் புக்கை படித்து புக்கை படித்து தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நான் சொன்னது கொஞ்சமாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும், புக்கை படிக்க தேவையும் போயிடும். ஸோ நீங்கள் படித்து தெரிஞ்சுக்குங்க. நன்றி. வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபேக்டை இன்கம்ப்ளீட்டாக சொன்னேன்ல, அந்த ஃபேக்டோட ஆன்சரை நான் சொல்கிறேன். முதல் முதல்ல தபால் பெட்டி க்ரீன் கலரில் பிரிட்டனில் தயாரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆயிரத்தி எ ஏன் வந்துட்டு இதை ரெட் கலரில் மாற்றினாங்கன்னா, நிறையா செடி கொடிகளுக்கு நடுவில் வைக்கும்போது அது கலர் வந்துட்டு தெரியறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலாம் ஆண்டு பிரிட்டனில், அதே பிரிட்டனில் வந்துட்டு சிவப்பு கலரில் தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. Thank you. இதே மாதிரி நீங்கள் அடுத்த புக் ரிவ்யூக்கு வெயிட் பண்ணணும். த்ரீ தேர்டு புக் ரிவ்யூன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் புக்ஸ் இருக்குது. டக்குன்னு முடிச்சிடலாம். பாய்.